Andaman ல இருந்து இலங்கைக்கு போற மாதிரி.
ஏய், நான் எங்க ஊரு மீனாட்சியா.
இதுல இருக்கிற ரூம்ஸ் எல்லாமே ஃபுல்லாவே பலகையால தான் வச்சிருக்கு. 3 இன்ஜின் இருக்கா? ஓகே, படிவா இருக்கிறீங்க.
நான் அழகா இருக்கேன்.
அழகா இருக்கு.
அழகா இருக்கு. Captain Gladwin.
Gladwin. Okay okay,
Sri Lanka
தெரியாதா? என்ன தெரியும்?
வந்துக்கிறீங்க. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. நான் இப்போ எந்த இடத்துல நிற்கிறேன்னு பார்த்தீங்களா இருந்தா Andaman ல ஃபோர்ட் பிளேயர்ல நிற்கிறேன். இப்போ நாங்கள் ஃபோர்ட் பிளேயர்ல இருந்து எங்கே போகிறோமா இருந்தா ஹெவலோக் தீவுக்கு தான் போகிறோம். உண்மையிலே வித்தியாசமான பயணமாக இருக்க போது, அதுவும் பார்த்தீங்கன்னா கப்பல் பயணத்தில் தான் போகிறோம். இந்த கப்பல் பயணம் பார்த்தீங்கன்னா இருந்தால் 2 மணித்தியால கப்பல் பயணம். உண்மையிலே அழகாக ரசித்து கொண்டு போகலாம். அதே மாதிரி இந்த கப்பல் பயணத்துக்குரிய டிக்கெட் பார்த்தீங்கன்னா 1750 ரூபா டிக்கெட். 2 மணித்தியாலம் செல்லும் 55 கிலோமீட்டர் போகிறோம். உண்மையிலேயே வித்தியாசமான எனக்கு அனுபவமாக இருக்க போது, அது இந்த Andaman அழகாக ரசிக்கிற ஒரு சந்தர்ப்பமாக இருக்க போது. அதே மாதிரி எங்கட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தால் மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ வாங்க எங்கட பயணத்தை தொடங்கலாம். ஹைடோ ஜெட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா துறைமுகம். இருக்கு கப்பல் வெளிக்கிடும். இங்கிருந்து உள்ளுக்க போய் செக்இன் ஆக போகிறோம். இப்படி நாங்கள் உள்ளுக்க போவோம். இனி செக்இன் பண்ணிட்டு வந்துட்டோம். செக்யூரிட்டி செக்கப்பு முடிச்சிட்டோம். இனி இப்போ கப்பலுக்குள்ளே போகிறதானே. இனி ஹார்பருக்குள்ள ஒரு கேண்டீன் இருக்கு பாருங்க. ஆள் நெத்திலே படுத்துட்டாரு. நான் கேண்டீன்ல என்ன இருக்குன்னு பார்ப்போம். டீ ஒன்று வேண்டி இருக்கிறோம். ஒரு டீ வந்து பார்த்தீங்கன்னா இருந்தா 50 ரூபா. இலங்கை காசுக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபா டீ. உள்ளுக்கு நல்லா இருக்கு. ஏலக்காய் டீ நல்லா டேஸ்டா இருக்கா பாருங்க. இதுல வந்து பெரிய பெரிய கப்பல் எல்லாம் நிற்குது. இந்தா நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரக்கு கப்பல், அதே மாதிரி பேசஞ்சர்ஸ் கப்பல் எல்லாம் நிற்குது. இது வந்து பாத்தீங்கன்னா இருந்தா Chennai க்கு போற பேசஞ்சர்ஸ் கப்பல் பாருங்க. இப்படி அங்கால பாருங்க. இது வந்து அங்கால சரக்கு கப்பல் நிற்குது. மணல்கள் அதெல்லாம் கொண்டு வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க கப்பலை. உண்மையில சொல்ல போனா நல்லா இருக்கு. இதுல வந்து 1200 பேர் போகலாமாம். இப்படி இந்த கப்பல் பாத்தீங்கன்னா இருந்தா Chennai, விசாகப்பட்டினம், அதே மாதிரி கல்கத்தாக்கு போகுது. இந்த கப்பல் போறது விசாகப்பட்டினத்துக்கு போகுதுன்னு சொல்லி இருந்துச்சுன்னா
Chennai கல்கட்டால வந்தா 4 நாள் ஆகும்.
4 நாள் ஆகும்.
ஆமா,
அப்ப இதுதான் பெரிய துறைமுகம் என்ன?
ஆமா, Andaman கப்பல் துறைமுகம் தான். ஃபாரின் ship வந்தாலும் இங்கே தான் வரும்.
இங்கதான் பெறணும்.
ஆமா,
ஓகே, அப்ப இங்க இருந்து இலங்கைக்கும் போகலாம்.
இலங்கை என்ன பர்மிஷன் இல்லை. நீங்க வந்து இலங்கை பிரதமர் ஆகிட்டீங்கன்னா இங்க ship விட்டீங்கன்னா கண்டிப்பா போகலாம் இங்க.
போகலாம். பெரிய லக்ஸரி கப்பலா தான் இருக்கு பாருங்க இந்த கப்பல். இதுதான் இப்ப நான் ஹெவலாக்கு போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இலங்கையிலையும் பாத்தீங்கன்னா ஹெவலோக்குன்னு இருக்கு. பல பேர் யோசிச்சிருப்பீங்க Andaman ல இருந்து இலங்கைக்கு போறோமாண்டா. அப்படி இல்லை, நாங்கள் இப்ப இங்க இருந்தான் ஹெவலோக் தீவுக்கு போறோம்.
பாருங்க இந்த கப்பலை பாருங்க, இது வந்து சரக்கு கப்பலா? Andaman இந்த அழகா பாருங்க, உண்மையிலே நல்லா இருக்கு பாருங்க. வர வைக்கிறேன். Good morning. Andaman இன் அழகு உண்மையிலே இந்த கடற்கரைக்கு வந்த அப்புறம் தெரியுது எப்படி அழகா இருக்குண்டு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கப்பலுக்குள்ளேயும் கப்பல் பயணம்ன்றது நல்லா தான் இருக்கும். அதுவும் இந்த Andaman தீவுல கப்பல் பயணம் செய்யன்றதுன்றது உண்மையிலேயே ஒரு ஒரு கொடுத்து வச்ச இதுதான். வாங்க இப்படி நான் உள்ளுக்கு போ. இங்க பாருங்க, ஒம்மா தரமா தான் இருக்கு கப்பல். கீழ் ஃப்ளோரும் இருக்கு, மேல் ஃப்ளோரும் இருக்கு. எங்கிட்ட travel பார்ட்னர் ஜோலி ஹாலிடேஸ். நீங்கள் Andaman உக்கு வாரீங்களா இருந்தா அவன் கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில் எல்லாம் தரேன். அவன் பெஸ்ட் பேக்கேஜஸ் எல்லாம் இருக்குது. அவட கண்டாக்ட் பண்ணி நீங்க வரக்கூடிய மாதிரி இருக்கும். கப்பலை பார்க்க செரியாப்பாணியில போன கப்பல் மாதிரி இருக்கு. ஆனா செரியாப்பாணி வந்து ஏற்கனவே தெரியும் எங்கட இலங்கையில ஓடின கப்பல். ஆனா அதை விட இது வந்து கொஞ்சம் நல்ல லக்ஸரியா இருக்கு, புது கப்பல் மாதிரி இருக்கு. பாப்போம் எப்படி பயணம் இருக்குன்றத பயணம் செய்து பார்ப்போம். இந்த சீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு. இங்க பாருங்க. அதே மாதிரி எனக்கு கிடைச்ச சீட் பாத்தீங்களா இருந்தா விண்டோ சீட் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கு பார்க்க. பக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு தீவுகள் எல்லாம் இருக்கு. அதுல ஒரு படகு போறதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது வந்து வாகனங்களை ஏத்துற படகா இருக்கும். அதுக்கிட்ட மாதிரி தான் அமைச்சிருக்கணும். இங்க வந்து நிறைய தீவுகள் இருக்கிறதால அடிக்கடி கப்பல் சேவைகள் இந்த நேரம் நடந்து கொண்டிருக்கும். இங்க பாருங்க, இன்னும் ஒரு கப்பலை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பயணிகள் கப்பல் சேவை. இங்க ஒவ்வொரு ஒரு தீவுக்கும் வந்து எந்த நேரமும் மக்கள் போய் கொண்டிருப்பினோம். எங்கட கப்பல் வந்து வெளிக்கிட்டுது. சரியா 7:30க்கு வெளிக்கிடுது. இங்க இருந்து சரியா 2 மணி நேரத்துல நாங்கள் போய் சேர்ந்துருவோம் கவலோக் தீவுக்கு.
And choosing us to serve you in this slice of paradise. On behalf of our Captain Stalin Babu and the entire crew, including the
எவ்வளவு பெரிய சரக்கு கப்பல். நிறைய தீவு கூட்டங்களை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியே அங்க பாருங்க, ஒவ்வொரு ஒரு தீவுகளையும் நாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு ஒரு தீவுகள், ஒவ்வொரு ஒரு எல்லாமே பாத்தீங்கன்னா மலை தொடர்கள் மாதிரி தான் இருக்குது. அப்படியே நாங்கள் அந்த சரக்கு கப்பல் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது ஒரு நல்ல ஒரு ஆழமான பகுதியா இருக்கும். எவ்வளவு பெரிய கப்பல் பாருங்க. Andaman உக்கு வந்து பொருட்களை கொண்டு வரதே இந்த சரக்கு கப்பல்ல முக்கிய பங்கு வகிக்குது. இங்கே இந்த உணவு தேவைகளை நிறைவு செய்யறதுல. ஏன்னா இங்கே விவசாயங்கள் மற்றது வேறு ஒன்றுமே இல்லை பெரிய அளவுல.
கப்பல் பாத்தீங்கன்னா குலுங்கி குலுங்கி போகுது. இதுல இருக்கிற எல்லாரும் பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள்லாம். நீங்க பெரிய அளவுல வந்து உள்ளூர் மக்கள் இதுல பயணம் செய்கிறீர்கள்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்தது முற்று முழுதாவே இதுல நிறைய சீட்டுகள் இருக்கு. ஒரு அரைவாசி பேர் தான் இதுல போறோம்னு நினைக்கிறேன். ஃபுல்லா சுற்றுலா பயணிகள் தான் பயணம் செய்யறோம். பாருங்க, இதுக்காக வந்து கப்பல் வந்து ஓடிக்கொண்டிருக்கணும். ஓகே,
நாட்டிக்கல் ஐடி இருக்கீங்க. ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா, இலங்கை, Sri Lanka.
Sri Lanka sir.
Okay okay okay.
You're from Sri Lanka.
Yes yes. ஓ
அதான் நீங்க போறீங்களா அந்த காங்கேசன் துறை?
அதுக்கு தான் டிக்கெட் புக் பண்ணினா அது ஓடல. அது என்ன கப்பல்?
ஓ, இங்க இருந்து வந்து சீலிங் சீலிங்
இங்க இருந்து அங்க வந்தது. என்ன கப்பல் அந்த கப்பல்?
சீலிங்
அது என்ன பழுதா போச்சா?
இல்ல, இங்க வந்தது.
ஆக்சுவலி டாக்கிங்ல கொஞ்சம் வேலை இருக்கு அதுல.
நீங்க ப்ராப்பர் ஸ்ரீலங்காவா?
ஓ, ப்ராப்பர் ஸ்ரீலங்கா.
நீங்க
நான் இலங்கை தான். ஸ்ரீலங்கா, யாழ்ப்பாணம்.
ஸ்ரீலங்கன் Tamil.
சார் வீடு எடுத்தீங்களா?
Jaffna, Jaffna யாழ்ப்பாணம் போல Jaffna.
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் Jaffna.
சார் வராப்ல அந்த ship ஓட்டுறதுக்கு.
அப்படியா? இலங்கை கப்பல் ஓடினால் வருவியல்.
சிவகங்கை, சிவகங்கை.
சிவகங்கை, சிவகங்கை இருந்தது
சிவகங்கைக்குன்னு பேர் மாத்திட்டாங்க.
பேர மாதிரிதான். இதுல போற செரியாபாணி வந்தது அங்க, செரியாபாணின்னு சொல்லி சார்.
பெரிய பாணி லட்சதீப் கவர்மெண்ட்.
ஓ பாருங்க எப்படி கப்பல் இருக்குண்டு. இதுல இந்த ரூட்டு படி தான் பார்த்து ஓடுறதோ.
ஆ
இதான் ரூட் மேப் என்ன?
GPS.
GPS பாத்தீங்கன்னா இதான் ஜிபிஎஸ். வேற என்னென்ன இருக்கு எனக்கு சும்மா சொல்லித்தாங்க.
Depth
depth எவ்வளவு ஆழம் உண்டு பாருங்க. இது வந்து 36 மீட்டர் ஆழம் என்ன? 36 மீட்டர் ஆழம், நல்லா குலுங்குது.
ये भी चल रहा
வேற என்ன ஸ்டேரிங் இருக்கு எல்லாமே.
கேப்டன் இருக்காங்க.
கேப்டன் யார் கேப்டன்?
இவர் கேப்டன், நான் chief engineer, chief officer.
நீங்க captain, chief engineer sir?
நான் chief engineer, chief officer.
Zero. Okay okay, thank you sir.
sir பேர் கேட்டிருக்காங்கண்ணா.
பேரா?
Sir captain.
Captain name என்ன பேர்?
Captain Gladwin. Captain Gladwin.
Gladwin. Okay okay.
AIS.
AIF இந்த
Automatic Identification System.
Okay.
Engines மூணு engine.
இன்ஜின்ஸ் 3 engine இருக்கா? ஓகே. இப்போ ஸ்பீட் வந்து 19 20 போதா?
12.9,
12.3. அங்கே பாருங்க. இப்போ கிலோமீட்டர் per hour பார்த்தீங்கன்னா 24.
24.
ஒவ்வொரு ஒரு தீவு கூட்டத்துக்குள்ளால நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, அந்த தீவு கூட்டத்தில் இருக்கிற வீடுகளை பாருங்க. பெரிய அளவுல வீடுகள் இல்லை, முட்டு முழுதாத தென்னை மரங்கள்லாம் நிறைய நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. ஃபுல்லா கரையோரங்கள்ல தென்னை மரங்கள் இருக்கு. ஒரு கொஞ்சம் வீட்டு கூட்டங்களோட அப்படியே ஒரு காபர் மாதிரி வச்சிருக்கணும். உண்மையிலேயே இந்த Andaman தீவுன்ற அழகும் அழகுதான். நிறைய தீவுகள் இருக்கு. கட்டாயம் நீங்க வந்து ஒரு முறையாவது சுத்தி பாருங்க. நாங்கள் கீழ்த்தளம் எல்லாம் பார்த்துட்டோம். பாத்தீங்களா இருந்தா அதே மாதிரி மேல்தளம் இருக்கு. மேல்தளத்திலேயே நாங்கள் ஏறி பார்க்கலாமா? வாங்க இப்ப மேல்தளத்துக்கு போறோம். இங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அப்பா நல்லா இருக்கு பாருங்க. உண்மையிலே வந்து எங்களை ஃப்ரீடமாக விட்டுருக்கு, நம்ம எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இருக்கையில். இது பாருங்க, மேல்தளத்துலேயே நல்ல லக்ஸரியாக தான் இருக்குது. அதே மாதிரி ஆனால் மேல்தள வியூ வந்து கொஞ்சம் கூட தெரியும் நினைக்கிறேன். சீட்டில் இருந்தால் அப்படி பார்க்கலாம். Andaman இல் 574 தீவுகள் இருக்கு. அதில் பார்த்தீங்களா இருந்தால் இது ஒரு தீவு பாருங்க. ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன தீவுகளை கடந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். Andaman பகுதிகளே பார்த்தீங்களா இருந்தால் வங்காள விரிகுடான்னு சொல்லிவிடும். இந்த இடத்துல இருந்தால் அதிகமான சூறாவளிகள் அதே மாதிரி புயல்கள்லாம் உருவாகிறது தெரியும். எங்கட இலங்கையை பொறுத்தவரை அதே மாதிரி tamilnadu ஐ பொறுத்தவரை அதிகமாக வானிலை செய்திகளை கேட்டிருப்போம். புயல் வந்து இங்க இருந்து தான் உருவாகி வந்து கொண்டிருக்குண்டு. அதே மாதிரி தான் இப்ப ஒரு புயல் ஒன்று உருவாயிருக்கு, சூழல் புயல்னு சொல்லி. நேற்று முந்தின நாளெல்லாம் இங்க இருந்து கரையை கடந்துட்டுது. அந்த தீவுல கலங்கரை விளக்கம் எல்லாம் இருக்கு. கலங்கரை விளக்கு, லைட் ஹவுஸ். இப்படி சில தீவுகளில் வந்து ஆதிவாசிகள் இருக்கணும், பழங்குடியின மக்கள். ஆனால் அந்த தீவுகளுக்கு நாங்கள் போகலாது, அனுமதி இல்லை. இந்த பயணமே ஒரு அழகான பயணமா இருக்கு. நான் நினைக்கல இந்த அளவு ஒரு அழகு இருக்கும் என்று. ஆனா எதிர்ச்சியா தான் இந்த காணொலி பதிவு செய்ய முடியும் யோசனா. நல்லா இருக்கு மக்களே. வந்தால் நீங்க கட்டாயமா இப்படியும் பயணம் செய்யுங்க. ஒரு கவலக் தீவுக்கு போய் அப்படி அப்படின்னு ஒரு பல இடங்களுக்கு போனால் ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவம் பெறும். எங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கும். இந்த 2 மணித்தியாலும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை தரும்னு நான் நினைக்கிறேன். இந்த Andaman ஐ பொறுத்தவரை எல்லா இடங்களையும் நீங்கள் மலைத்தொடர் தான் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளவு ஒரு அழகான ஒரு தீவு. இங்கே கேண்டீன் இருக்கு. இப்போ நீங்கள் இந்த கப்பலில் வந்தீங்களா இருந்தால் என்னென்ன வேண்டலாம்னு சொல்லி இதில் போட்டிருக்கீங்கன்னா மெனு போட்டிருக்கீங்கன்னா பாருங்க. இதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன சாப்பாடு வகை, என்னென்ன விலைண்டு எல்லாம் பார்த்தீங்களா இருந்தால் ஃப்ளைட்டில் இருக்கிற ப்ரைஸ் மாதிரி தான் இருக்குது. 85 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபான்னு சொல்லி சாப்பாடு வகையிலும் இருக்குதா. ஜாலியாக பாருங்க. ஓப்பா நீங்கள் சிலையெல்லாம் மீட் பண்ண செய்யணும் பாருங்க. அந்த பழங்குடியின மக்கள்கிட்ட சிலைகள் அதுகள் எல்லாமே இதில் இருக்கு. நாங்கள் ஆர்டர் பண்ணால் உடனே கொண்டு தருவீங்கன்னு நினைக்கிறேன். டீ ஷர்ட் எல்லாமே பாருங்க. காலை சாப்பாடு தான் இனி சாப்பிட போகிறேன். சரியா 8 மணி ஆச்சு. எங்களுக்கு நாங்கள் ரூம்ல இருந்து செக் அவுட் ஆகிக்க எங்களுக்கு காலை சாப்பாடு தந்துருந்துச்சுன்னா அதனால இப்போ சாப்பிடுவோம். இது பானா இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பிஸ்கெட், ஒரு ஜூஸ் பேக்கெட் ஒன்று வந்திருக்கிறேன். ஜாம் பூசினா பான் துண்டு நினைக்கிறேன். 4 பான் துண்டு இருக்கு. ஜாம் பூசின பான் துண்டும் அதே மாதிரி ஒன்று பட்டர் பூசின பான் துண்டு தான் வந்திருக்கு. வேற சாப்பாடு சாப்பிட்ற நேரத்துக்கு கூடுதலாக பான் துண்டு சாப்பிட்டாலே ஓகே இருக்கும். இரண்டு அப்பதான் பயணம் வந்து நல்லபடியா இருக்கும்னு சொல்லலாம். மேங்கோ ஜூஸ் தந்திருக்கீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா 10 ரூபா ஜூஸ் பேக்கெட். இங்கே 10 ரூபாண்டா இலங்கைக்கு 36 ரூபா 40 ரூபா வரும். வெயிலுக்கு இந்த கடலை பாருங்க எப்படி தக தகண்டு மின்னுதுன்னு.
Tamil மக்களும் இந்த படகுல வந்து நிறைய பேர் பயணம் செய்யணும். அண்ணா, நீங்க எந்த இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க?
நான் Chennai யிலேருந்து வந்திருக்கேன் சார்.
Chennai யில இருந்து வந்துக்கிறீங்க.
Chennai துறைமுகத்தில் வேலை செய்கிறேன்.
ஓகே, Chennai துறைமுகம்.
ஆமாம், Chennai துறைமுகத்தில்.
ஓகே ஓகே. அப்ப
இப்போ வெக்கேஷன், பசங்களுக்கு ஸ்கூல் லீவுங்கிறதுனால அதனால் ஒரு 5 டேஸ் ட்ராவல்ஸ் மூலமாக புக் பண்ணி
ஸ்கூல் லீவு. ஓகே. ஆஹா, Andaman ை சூஸ் பண்ணிக்கிறீங்க.
Andaman சூஸ் பண்ணி இதுதான் first time sir.
ஏற்கனவே வந்துக்கிறீங்களா Andaman? First time.
First time.
எப்படி இருக்கு Andaman?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு. ஓகே
நேற்று வந்து செல்லுலார் ஜெயிலும் ஒரு பீச் போயிட்டு வந்தோம்.
ஓகே.
இன்னைக்கு ஹேவ்லாக்கு.
கேவலா. எத்தனை நாள் பிளான்ல வந்துக்கிறீங்க?
5 days plan.
5 days. 5 days இங்க Andaman தான் நிப்பீங்க.
5 days Andaman தான்.
Okay okay. மொத்தம் எத்தனை பேர்? 8 பேர்.
8 பேர் ஜாலியாக இருக்கு.
நல்லா ஜாலியா இருக்கு.
ஜாலி.
டிஷர்ட்டுகளும் விற்பனை செய்யணும். Purchase. Okay. How much? 600. 600 ரூபா டிஷர்ட். Andaman அடிச்சிருக்கும். 44 Andaman பாருங்க அடிச்சிருக்கேன். 600 ரூபா டிஷர்ட். கூடுதல் ஆக்கள் வேண்டி நம்ம பாருங்க. இங்க வந்து இந்தா ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து வேண்டி நம்ம ஆக்கள். ஒரு சின்ன கடையை வச்சிருக்கேன் நம்ம இந்த கப்பலுக்குள்ள. மாதிரி குட்டி கேண்டீனும் இருக்கு. அதுதான் நம்ம உங்களுக்கு காட்ட போறேன் பாருங்க. இதுல வந்து தேவையான ஜூஸுகள், அதே மாதிரி மில்க் பேக்கெட்டுகள் எல்லாமே இருக்கு. இதான் கேண்டீன். அதே மாதிரி டீயும் இதில் கொடுப்பினோம். அப்படி அங்கால பார்த்தீங்கன்னா இருந்தால் நூடுல்ஸுகள், நூடுல்ஸ், சாக்லேட்டுகள் வடி நல்லா இருக்கு உண்மையில இந்த கேண்டீன். கவலக் சிட்டிக்கும் அதே மாதிரி ஃபோர்ட் பைல இருக்க பார்த்தீங்களா இருந்தால் ஒவ்வொரு நாளும் 5 கப்பலுக்கிட்ட ஓடுதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இதில் வந்து முக்கியமாக 200 பேருக்கிட்ட இருக்கலாம் நம்ம மாதிரி சொல்லினோம். அதோட இங்கே மக்கள் பார்த்தீங்களா இருந்தால் அரைவாசி பேர் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறோம். சில பேர் பார்த்தீங்களா இருந்தால் கொஞ்சம் டல்லாக இருக்கிறோம். எனக்கு தெரியல. உண்மையிலேயே இப்படியான பயணம் செய்யக்க கொஞ்சம் சந்தோஷமா பயணம் செஞ்சால் நல்லா இருக்கும். ஏன்னாட்டா எங்களோட மனசு தான் எல்லாமே. எனக்கு அந்த சில மக்களை பார்க்க ஒரு கவலையா இருக்குது. ஏன் ஒரு சோகமா இருக்கிறோம் உண்டு இந்த கப்பல் பயணத்திலே. டான்ஸ் எல்லாம் ஆடு சொல்லி வாய் மூடையில நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் போகுது. பாருங்க எவ்வளவு வடிவா இருக்குன்னு சொல்லி. இப்ப நாங்கள் Havelock Island கிட்ட வந்துட்டோம்.
எப்படி இருக்கு?
அந்தமானா நான் புக் பண்ணதுக்கு அப்புறம் தான் யூடியூபே பார்த்தேன்.
ஆ
அந்தமானை பத்தி ஒண்ணுமே தெரியாது.
ஆ ஆ நல்லா இருக்கு, செம்மையா இருக்குண்ணா.
பட் நைஸ், ரொம்ப நல்லா இருக்கு. ஐலாண்ட் செம்மையா இருக்கு. என்னோட டாட்டர் ரக்ஷிதா, hi சொல்லு.
ஆஹா, okay okay, hi hi hi. இப்போ நாங்கள் ஹவலோக் தீவுக்கு வந்துட்டோம். பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய படகுகள் நிக்குது, சின்ன சின்ன படகுகள் எல்லாம்
Andamans.
வலிக்கிறது பாருங்க. நிறைய பேசஞ்சர்ஸ் போட்டுகள், அதே மாதிரி சரக்கு கப்பல்களும் வருது. இப்ப நாங்கள் வந்துட்டோம் ஹெவலோக் தீவுக்கு. பாருங்க எவ்வளவு படகுகள் நிக்குதுன்னு. அதோட நிறைய பயணிகள் வந்து இந்த துறைமுகத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறேன் பாருங்க. முழுதுமே சுற்றுலா பயணிகள் தான். பாருங்க, ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் மாதிரியே இருக்கு இந்த ஹெவலோக் துறைமுகமே. இப்ப நாங்கள் வந்து விட்டோம். இங்க பாத்தீங்களா இருந்தா ஹெவலோக் தீவுக்கு சரியா ஒரு மழை ஒன்று தூருது மக்களே. அப்படி இந்த இடத்த பாருங்க, செம்மையா இருக்கு. மக்கள் இந்த போட்டோ எடுத்து கொண்டிருக்கணும். இங்க பாருங்க தீவை வெளியில இருந்து பார்க்க நல்லா தான் இருக்கு. மழை ஒன்று தூருது, அதுதான் கொஞ்சம் யோசனையா கிடக்கு. இப்படியே வாங்க, இனி வந்து நாங்கள் இப்படியே ரூமுக்கு தான் போக போறோம். அதே மாதிரி இந்த கப்பல் பயணத்தை பற்றி சொல்லி ஆகணும். உண்மையிலேயே இந்த கப்பல் சேவை வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எல்லாருமே வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியா இருந்துச்சு. நம்ம அந்த அதுலயே வாசகத்துல போட்டிருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். உண்மையிலேயே எல்லாரும் நல்ல இதா இல்ல மக்களோட மக்களா கதைச்சினோம். அதே மாதிரி கொஞ்ச நேரம் சோகமா போச்சு. அதுக்கு பிறகு டான்ஸ் பாட்டம்னு சொல்லி நானே எதிர்பார்க்கல எப்படி எல்லாம் இருக்கும்னு. நல்ல ஒரு பயணமா இருந்துச்சு உண்மையில. பாருங்க இப்போ எப்படி இருக்குண்டு ஹெவலோக் தீவு. சரியான க்ரௌடா இருக்கு. இப்ப நினைக்கிறேன் திருப்பி மக்களை வந்து ஏத்தி கொண்டு போப்பது. இந்தா எவ்வளவு மக்கள் பாருங்க.
அண்ணா இது என்ன பழம் அண்ணா? இது என்ன வாழைப்பழம்? இந்த கவலோக் தீவு இந்த வாழைப்பழமா? கற்பூரம். ஆனா இங்க வந்து வித்தியாசமான டேஸ்டா இருக்கும், அப்படித்தானே?
கற்பூரவள்ளி இது நேச்சுரலா பழக்கிறது.
நேச்சுரலா பழக்கம். பாத்தீங்கன்னா இயற்கையா பழுத்த வாழைப்பழமா. அண்ணா எங்களுக்கு ஒரு வாழைப்பழம் தந்துருக்கிறார். எப்படி இருக்கு?
ரெண்டு ரெண்டு ஒண்ணும் இல்ல.
ரெண்டு வாழைப்பழம் தந்துருக்கிறாரு, ஒட்டி போயிருக்கு.
ஆமா
இலங்கை தெரியுமா?
தெரியாதா? என்ன தெரியும்?
வந்துக்கிறீங்க. உங்களை என்ன கேள்வி கேட்க போறீங்க?
எங்களுக்கு இலங்கை சொல்லிக் கொடுங்க.
இலங்கை தமிழா?
இலங்கை
ஆஹா, இலங்கையில என்ன சொல்றது?
இப்போ இலங்கையில நாங்க தமிழ்ல பேசுறது வந்து உங்க பேரை கேட்கணும்னா உங்களுடைய பேர் என்னன்னு கேட்போம்.
ஓகே,
அதை நீங்க எப்படி கேட்பீங்க?
அதான் உங்களோட பேர். அதான் நீங்க உங்கள் பேர் என்னன்னு கேட்பீங்க, நாங்களும் உங்களோட பேர் என்னன்னு கேட்போம்.
ஆமா, உங்களோட பேரு
உங்களோட பேர், உங்களோட பேர், உங்களோட பேர், உங்களோட பேர் என்ன அப்படி கேட்போம்.
ஒரு மரியாதை கேட்கறீங்க.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத எப்படி கேட்பீங்க?
உங்களுக்கு விளங்கிச்சா?
விலங்குச்சா
விளங்கிச்சா?
உங்களை விளங்கிச்சா? விளங்கிச்சா?
நாங்க புரிந்து கொண்டதைங்களா அப்படின்னு கேட்போம். நீங்க வந்து விளங்குனுச்சான்னு கேட்குறீங்க.
விளங்கிச்சான்னு கேட்போம்.
சரி, விலங்கு எப்படி சொல்லுவீங்க?
எது?
நாங்க விலங்குன்னு சொல்லுவோம்ல, விலங்குகள், அனிமல்.
ஓ, நாங்க அதே அப்படித்தான் சொல்லுவோம்.
அனிமல் வந்து
மிருகங்கள் அப்படி சொல்லுவாங்க.
மிருகங்கள்.
மிருகங்கள் மிருகங்கள்
மிருகங்கள்
மிருகங்கள் தான் Tamil.
சின்ன சின்ன வித்தியாசம் தான்.
சின்ன சின்ன வித்தியாசம்.
தமிழுக்கும் இலங்கை தமிழுக்கும் சின்ன சின்ன வித்தியாசம் மட்டும்தான் இருக்கு.
நம்மளாம் நம்ம தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கோம், அவங்க பேசுறதுதான் Tamil.
ஆனா உங்க Tamil தான் உண்மையான Tamil.
அந்த
நீங்க பேசுறது தூய
நீங்க
ஆனா இப்ப
Tamil, நீங்க பேசுறது
பேசுறதுதான் தூய
இல்ல
தூய தமிழா இருக்கு.
Tamil.
நாங்க பேசுறது கொஞ்சம் கலந்துருக்கு.
ஆனா என்ன கலந்துருக்கு.
வேற வேற மொழிகள் வந்து கலந்துருக்கு.
வந்து இலங்கை Tamil சொல்லிட்டோம். நீங்க பேசுறதுதான் Tamil.
என்னண்டு அப்படியா?
ஆக்சுவலா இலக்கு
நாங்க பேசுறது இங்கிலீஷ். காஃபி.
நாங்களும் அப்படிதான். நீங்க சாப்பிட்டீங்களோ? நாங்க சாப்பிட்டீங்களோ? நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களோ?
சாப்பிட்டீங்களோ?
சாப்பிட்டீங்களா அப்படி கேட்போம்.
அண்ணா
கணவன் மனைவி எல்லாம் எப்படி சொல்லுவாங்க?
நாங்க என்ன
கணவன் மனைவி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இல்ல இல்ல அந்த மொழி
பொண்டாட்டின்னு சொல்லுவீங்களா?
மனுஷின்னா சொல்லுவாங்க.
மனுஷி,
மனுஷி, மனைவி, மனுஷின்னு சும்மா பேச்சு வழக்கல.
மனைவினா மனுஷி.
நாங்கெல்லாம் நீ ஒரு மனுஷியாடி அப்படின்னு கேட்போம்.
மனைவி
பரவாயில்ல, வார்த்தைகள் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? புதுமையா இருக்கா?
புதுமையா இருக்கு.
புதுமையா இருக்கு.
ஓகே.
அப்புறம் வந்து ஏ பேசுப்பா.
இல்ல, அதாவது இலக்கு அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கு வார்த்தைகள். அதாவது நம்ம வந்து அந்த இடம்
நாங்க இலக்குன்னா குறிக்கோள்னு சொல்லுவோம்.
இலக்கு,
எங்கட இலக்கு?
குறிக்கோளை வந்து உன்னோட குறிக்கோள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அதான் உன்னுடைய இலக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி உங்க இது கொஞ்சம்
வித்தியாசம்
இடத்தை தான் இலக்குங்கிறாங்க. நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு,
நல்லா இருக்கு.
அழகு,
அழகு வடிவா இருக்குன்றோம்.
வாவ், வடிவு,
நீங்க வடிவா, அண்ணா வடிவா இருக்கிறேன்னா நீங்க வடிவா இருக்கிறீங்க.
நான் அழகா இருக்கிறேன்.
அழகா இருக்கு, அழகா இருக்கு.
அழகா இருக்கு. அப்படி வடிவு.
வடிவு, அருமையான வார்த்தைகள்.
நாங்களும் அழகாவும் பயன்படுத்துவோம். வடிவு பேச்சு வழக்கில் ஒரு வடிவு,
இல்ல நாங்க மறந்து போன வார்த்தைகளா இருக்கு.
உண்மையிலே எல்லாத்துலயும் வடிவம். நாங்க வந்து வடிவம்னு சொல்லுவோம், நீங்க வடிவு, அழகா இருக்கு பேர்கள்.
வடிவம், வடிவு அழகா இருக்கு. அப்படிங்க.
நாங்க Madurai, Madurai, ஆமா Madurai, Madurai, ஆமா மீனாட்சி.
Madurai Madurai எல்லாரும் Madurai, எல்லாரும் Madurai, மதுரைக்காரன்டா.
நாங்க வந்து இவங்க மதுரைக்காரன்டான்னு சொல்லுவாங்க. நாங்க என்ன சொல்லுவாங்க, ஏய் நான் எங்க ஊரு மீனாட்சியா அப்படின்னு சொல்லுவோம்.
மீனாட்சி, மீனாட்சி
ஆமா, மீனாட்சி ஆட்சி செய்யற ஊரு. ஏன்னா பெண்கள் நாங்க தான் வந்து ஆட்சி செய்வோம்.
அப்படியா?
என்னோட குழந்தை அவ பேரு
குழந்தை. ஓகே,
மீனாட்சி
மீனாட்சி.
மீனாட்சி, மீனாட்சி பேர்.
மீனாட்சி.
நாங்க Madurai க்கு வந்துக்கிறோம். மீனாட்சி அம்மனுக்கு வந்துக்கிறேன்.
சரி, கோயிலுக்கு வந்து
Madurai க்கு 2-3 தடவை வந்துக்கிறேன்.
Madurai னா,
ஒரு கதை வந்திருக்கிறேன். நான் கொஞ்ச நாள் நின்றுக்கிறேன், பாத்துக்கிறேன் சுத்தி.
ஏன்னா வந்து Madurai ன்னு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அந்த காலத்துல பொண்ணு வந்து Madurai யில தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஏன்னா அந்த காலத்துல வந்து பெரிய
அவ்வளவு ஆக்டிவா வீரமா இருப்பாங்க, வீரமா இருப்பாங்க.
வீரமா இருப்பாங்க. என்னண்டு?
ஜமீன்தாரு இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவங்களோட இதை காப்பாத்தணும், அவங்க வருமானத்தை அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வந்து ஸ்ட்ராங்கான பொண்ணை வேணும்னு சொல்லி Madurai க்கு தான் வருவாங்க.
ம் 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 Madurai க்கு தான் வருவாங்க.
ஆமா, இது அப்படியே மாறி மாறி தான் இப்ப வந்து ஜெனரேஷன் கொண்டு வந்தாங்க.
ம் இருக்கு,
ஆனாலும் பாத்தீங்கன்னா நல்லா குடும்பம் நிறைய சொத்து பதிப்பு எல்லாத்தையும் காப்பாத்துறாருன்னா Madurai யில உள்ள பொண்ணு தான் கேட்பாங்க.
நல்லா இருக்கு. ம் Madurai பொண்ணை பிடிப்பாங்க.
ஆனா எங்க ஊர்ல ஆண்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா எல்லாம் செய்வாங்க.
ம் ம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதான் அதான் அத
ஆனா ஸ்ட்ராங்கா நிக்க மாட்டாங்க. பொண்ணுங்க பாத்தீங்கன்னா அப்படி வந்து நிப்போம் கெத்தியா மாசு பட்டை கட்டிட்டு அப்படி நிப்போம் பாத்தீங்கன்னா எங்க ஹஸ்பண்டே லவ் பண்ணுவாரு.
எல்லாமே சரி டோட்டல். ம் லக் பண்ணு.
பட்டு கட்டி பூவை கட்டிட்டு போட்டுட்டு போங்களே, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது.
அப்படியா அப்படியா?
ஆமா,
இது இப்ப நான் என்ன கேக்குறேன் அடுத்தது, இப்ப எப்படி இருக்கு இந்த ஹெவலோக் தீவு? நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்தது.
ஆ
இப்போ சைக்ளோன் வந்ததுனால நிறைய இதை மிஸ் பண்ணியிருக்கிறோம்.
மிஸ் பண்ணிருக்கோம்.
ம்
ஆனா ரொம்ப எதிர்பார்ப்போட வந்தோம்.
நல்லா இருக்கு.
ஆமா, தொடர்ச்சியா 5 நாள் சைக்ளோன்னால நம்ம பாதுகாப்பு முக்கியம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அதை தடை பண்ணியிருக்கிறதுனால வேற வாய்ப்பு
ம் ம் ம்
நாங்க அத
இல்லாம ஒரு மன வருத்தத்தோட திரும்பி போறோம்.
ஆனா நல்ல தரம், எல்லாரும் சுத்தி பார்க்க வரலாம்.
நேற்று வந்து ஸ்கூபா டைவிங் போனோம்.
ஆ
ரொம்ப அதாவது வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு விஷயமா இருந்தது.
அனுபவம், நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். Okay okay.
நீட்டா வச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லா ஊரும்
ஆஹா
பீச் எல்லாம் ரொம்ப
நீட்டா வச்சிருக்கணும்.
உண்மையிலே
சுத்தமா,
ஆ
இந்தியால வந்து ரொம்ப சுத்தமா இருக்கிறன்னா அது Andaman தான்.
Andaman தான். சோ
அதை வந்து நான் ஆணித்தனமாக சொல்றேன்.
நல்ல சைலண்டா இருக்கு நினைக்கிறேன்.
சைலண்டு, கிளீனு
கேரளாவும் சேர்ந்துருக்கு,
எல்லாமே
எல்லாமே இருக்கு.
எல்லாமே.
சைலண்டா.
ரொம்ப சைலண்டு, ரொம்ப கிளீனு, ரொம்ப
ம் அருமையான இடம்.
அருமையான ஃபாரினுக்கு நிகரா இருக்கு.
ரொம்ப அருமையா.
இந்த இடத்தை பற்றி சொல்லி ஆகணும். இங்க வந்து குறைய மக்கள் தான் இருக்கணும். அதோட இங்க ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு நாளும் இந்த ஹெவலோக் தீவுக்கு வந்து போய் கொண்டிருக்கணும். ஒரு வட்டிவான ஒரு தீவுண்டு பாருங்க, சுத்தி வர பாருங்க. வா, செம்மையா தான் இருக்கு. எப்படி இருந்துச்சு பயணம்?
நல்லபடியாக இருந்தது.
நல்லா இருந்துச்சு என்ன?
அங்கே தான் ஃபேமிலி.
ஃபேமிலி. வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சு பயணம்? சூப்பரா இருந்துச்சு என்ன? என்ஜாய்மெண்டா கடைசியா நான் பாட்டு பாடி டான்ஸ் ஆடிச்சுனா. இந்த கடலை பாருங்க, உண்மையிலே இந்த கடல்கிட்ட நிறம் வந்து ஒரு கிளீனாவே இருக்குது. அதே மாதிரி கண்டல் தாவரங்கள் அன்னைக்கு பாருங்க. காலமா கொஞ்சம் மழையா தான் இருந்தது. ஆனா நல்ல ஆழம் இப்ப மழை இல்லை, அதே பெரிய ஒரு விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்க இப்படியே ரூமுக்கு தான் போக போறோம். thavakaran ஓகே. இந்த இடம் எவ்வளவு பரபரப்பா இருக்குன்னு பாருங்க. நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். கவலோக் தீவுக்கு கோயில் ஒன்று இருக்கு, ஸ்ரீ ராதா கிருஷ்ண கோயில் உண்டு. ஃபுல்லாவே பிஸியா தான் இருக்கு மக்களே இந்த இடம். இப்ப நாங்கள் ரூமுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள போயிடுவோம். பச்சை பசையில இருக்கு இந்த இடமே.
Scuba diving is very good.
Aha.
Havelock Island.
நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். இங்கே நாங்கள் தங்க போகிறோம். இங்கே எல்லா இடத்துலையுமே புத்தர் சிலையை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, இங்கே இப்படி நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கிறேன். இங்கே புத்தரை வந்து வழிபடணும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் ரூமுக்கெல்லாம் செக்கின் ஆக போகிறோம். பாருங்க, இதில் இருக்கிற ரூம்ஸ் எல்லாமே இவ்வளோ அழகாக இருக்குண்டு. இந்த ரூம்ஸ் எல்லாமே கூடுதலாக வந்து பலகையால் அமைச்சுக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய கட்டிடம் மட்டும் அமைக்கல, எல்லாமே பலகையால் அமைக்கப்பட்ட ரூம்ஸ் தான். நீங்கள் பலகையால் அமைச்சிருக்கணும்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல நில அதிர்வுகள் வர்றது, அதனால தான் இங்கே வந்து இப்படி பலகையால் அமைச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே தெரியும், சுனாமியும் வந்தது 2004ஆம் ஆண்டு. புட்டு முழுதாக இதில் இருக்கிற ரூம்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே பலகையால் தான் அமைச்சிருக்கு. வடிவா இருக்கு உண்மையில இந்த அமைப்புகள் தான். இதுதான் நாங்கள் தங்க போகிற ரூம். பாருங்க, இதுதான் ரூம். ஒரு சின்ன ரூம் தான், ஆனால் பரவாயில்ல, நல்லா இருக்கு. இந்தா இப்படி பாருங்க, பாருங்க ஃபஸ்ட் ரூம். இந்த ரூமில் டீ போடுற கேட்ட மாதிரி தான் டீ தூள், அதே மாதிரி காஃபி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி எல்லாம் வச்சிருக்கணும். நான் ரூமுக்கு வந்துட்டோம். உண்மையிலே இந்த பயணம் வந்து வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த ஹெவலோக் வந்து உண்மையிலே ஒரு வித்தியாசமான தீவுன்னு சொல்லலாம். வரைக்கும் அந்த அழகை நான் உங்களுக்கும் காட்டியிருப்பேன், உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கூடுதலாக வந்து ஹெவலோக் எனக்கு உடனே ஞாபகம் வந்துச்சு, இலங்கையில இருக்கிற Colombo ல இருக்கிற ஹெவலோக் ரோடு இருக்கு, அதே மாதிரி ஹெவலோக் மால் இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. உடனே கூடுதலாக எல்லாரும் டக்குன்னு ஹெவலோக் நான் யோசிப்பினா இலங்கையில இருக்கிற அந்த Colombo ல இருக்கிற ஒரு இடத்தை தான் யோசிப்பினா. சில பேர் யோசிச்சிருப்பீங்கன்னா இலங்கைக்கு தான் வந்துட்டோம்னு சில பேர் யோசிப்பீங்க. ஆனா அப்படி இல்லை, இது வந்து Andaman ல இருக்கிற ஹெவலோக் தீவுல இப்போ நான் வந்திருக்கிறேன். இன்றைய நாள் நல்ல பயணமா இருந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு அடுத்தடுத்த காணொலியில் வந்து வித்தியாசமான அழகான இடங்களை எல்லாம் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். உங்களுக்கு இப்படி டிராவலிங் வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்க முதல்ல வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி உங்களோட கமெண்ட்ஸ்களை பண்ணுங்க, என்னென்ன கருத்து தெரிவிக்கிறீங்கன்னு நான் கட்டாயம் பார்க்குறேன். லைக் பண்ணுங்க. அதே மாதிரி மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி.